ஏன்னா பெற்றோர்கள் திருமணம் பார்த்து வைக்கிறது ஒரு சிறப்பான நிகழ்ச்சி தான் ஆனால் அதை விட மிகவும் கஷ்டங்கிறது எல்லாரும் நினைச்சுப்பாங்க காதல் திருமணம் ரொம்ப ஈஸின்னு ஆனால் எல்லாத்த விட மிக மிக கஷ்டம் இந்த காதல் திருமணம் முதல்ல அந்த பையன் பொண்ணுகிட்டயோ அந்த பொண்ணு பையன்கிட்டயோ காதலை முதல்ல வெளிப்படுத்தணும் அதற்கு மிகப்பெரிய தைரியம் வேணும் ப்ரப்போஸ் பண்ணணும் ப்ரப்போஸ் பண்ணால் மட்டும் பத்தாது அதன் பிறகு ஒருத்தரை ஒருத்தர் சம்மதிக்க வைக்கணும் காதலை நிரூபித்து காட்டணும் அதன் பிறகு பெண்ணோட அப்பா அம்மாவையும் பையனோட அப்பா அம்மாவையும் சம்மதிக்க வைக்கணும் ஒரு வழியா பல பிரச்சனைகளை தாண்டி பையனோட அப்பா அம்மாவையும் பொண்ணோட அப்பா அம்மாவையும் சம்மதிக்க வச்சுட்டா அதன் பிறகுதான் பெரிய பிரச்சனையே இருக்கு சொந்தக்காரங்கள்லாம் கிளம்பி வருவாங்க அத்தை மாமா பெரியப்பா பெரியம்மா சித்தி சித்தப்பா இப்படி பல்வேறு வகையிலேருந்து பிரச்சனைகள் வரும் ஏதாவது ஒரு தடையை போட விரும்புவாங்க முயற்சிப்பாங்க இப்படி பல்வேறு சிக்கல்கள தாண்டிதான் இன்னைக்கு இந்த காதல் திருமணம் இன்னைக்கு உங்களுடைய வாழ்த்துக்களோடு நம்ம அனைவருடைய வாழ்த்துக்களோடு சிறப்பாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இதுதான் தந்தை பெரியார் அவர்களும் பேரறி அண்ணா அவர்களும் டாக்டர் கலைஞர் அவர்களும் நமக்கு கற்றுக் கொடுத்த சுயமரியாதை உணர்வு அந்த சுயமரியாதை உணர்வோடு தான் இன்னைக்கு நம்முடைய கழக தலைவர் அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு சிறந்த திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கிறார் இன்னைக்கு இந்த திருமண நிகழ்ச்சியோட பாத்தீங்கன்னா ஆண்களுக்கு நிகராக இன்னும் சொல்ல ஆண்களை விட அதிகமான மகளிர் தாய்மார்கள் பங்கேற்றிருக்கீங்க ஒரு காலத்தில் மகளிர் வீட்டை விட்டு வெளில வரு வருவதற்கே உரிமை கிடையாது படிப்பதற்கு உரிமை கிடையாது ஆனால் இன்னைக்கு மகளிர் வீட்டை விட்டு வெளில வர்றீங்க படிக்கிறதுக்கு போறீங்க வேலை பார்க்குறீங்க இதற்கெல்லாம் விதை போட்டது நம்முடைய திராவிட இயக்கம் என்பதை நீங்க மறந்துடக்கூடாது தந்தை பெரியார் அவர்கள் தான் பெண் விடுதலைக்காக முதல் முதல் குரல் கொடுத்தார் பெரிய அண்ணா அவர்கள் முதல்வரான உடனே பெரியாருடைய சிந்தனைகளை எல்லாம் சட்டமாக்கினார் டாக்டர் கலைஞர் அவர்கள் அந்த சட்டத்தை எல்லாம் நடைமுறை நடைமுறைப்படுத்தினார் ஆட்சிக்கு வந்த போது பெண் விடுதலைக்காக புதிய புதிய சட்டங்களை கலைஞர் கொண்டு வந்தார் இன்னைக்கு இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா தான் முத முதல்ல பெண் காவலர்களை நியமிச்சார் நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள் கலைஞர் அவர்கள் தான் பெண்களுக்கு சொத்துல சம உரிமையை கொடுத்தார் உள்ளாட்சி அமைப்புகள்ல பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இந்தியாவிலே முதல் முறையான மகளிர் சுயஉத குழுக்களை கொண்டு வந்ததும் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் இப்படி கலைஞர் வழியில நம்முடைய தலைவரர்கள் மகளிருக்குன்னு பல பல சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தி இருக்கிறார் உதாரணத்திற்கு விடியல் பயண திட்டம் கட்டணம் இல்லா பேருந்து திட்டம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை குழந்தைங்களுக்கு முதலமைச்சர் காலை உணவு திட்டம் இப்படி பல்வேறு திட்டங்களை கொடுத்திருக்கிறார் விடியல் பயண திட்டம் இந்த பகுதியில் பட்டாசு தொழிற்சாலை தீப்பெட்டி தொழிற்சாலை பிரிண்டிங் பிரஸ் வேலைக்கு போல போற மகளிர் பலர் இன்னைக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் இந்த மகளிர் விடியல் பயண திட்டத்தின் மூலமா சேமிக்கிறாங்க முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலமா ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் கீழே பயன்பெறுறாங்க மகளிர் உரிமை தொகை ஒவ்வொரு மாதமும் கடந்த இருபத்தி ஏழு மாதங்களா ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் நம்முடைய தலைவர் அவர்கள் உரிமை தொகையாக கொடுக்கிறார் வர்ற பன்னெண்டாம் தேதி முதல் இன்னும் கூடுதல் மகளிருக்கு உரிமை தொகையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்க இருக்கின்றார் எனவே மகளிர் முன்னேற்றத்திற்கு இந்த அரசு தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது இன்னைக்கு எந்த துறையை எடுத்துக்கிட்டாலும் நம்முடைய தமிழ்நாடு இன்னைக்கு இந்தியாவிலேயே முதல் இடத்துல சிறப்பாக செயல்பட்டு இருக்குன்னா அதற்கு நம்முடைய முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கக்கூடிய பல திட்டங்கள் மிக மிக முக்கியமான காரணம் இது பொறுக்க முடியாமதான் ஒன்றிய பாஜக அரசு இன்னைக்கு பல்வேறு வகையில நெருக்கடிகளை கொடுத்துட்டு இருக்கிறாங்க நிதி உரிமையை பறிக்கிறாங்க எஸ்ஐ சொல்லி நம்முடைய வாக்குரிமையை முயற்சிக்கிறாங்க தொகுதி எண்ணிக்கைகளை குறைக்க பாக்கிறாங்க ஆனா இதையெல்லாம் தாண்டி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கிறார் ஆகவே தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி தொடரணும்னா நீங்க ஒவ்வொருத்தரும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உங்களுடைய ஆதரவை கொடுக்க வேண்டும்